தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் கண்டன முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் கண்டன முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன முழக்க போராட்டமானது கோட்டத் தலைவர் தங்கராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட சாலை பணியாளர்கள் கலந்து கொண்டு சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்க வேண்டும், சாலை பணியாளர்களுக்கு தொழில்நுட்ப கல்வி திறன் பெறாத ஊழியக்குரிய ஊதிய மாற்றம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற பல்வேறு கோஷங்களை எழுப்பி கண்டன முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில துணைத் தலைவர் சிங்காராயன், கோட்டச் செயலாளர் கலைவாணன் அந்தோணி, மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜசேகரன், மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சுரேஷ் மற்றும் சாலை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.